எல்லோருக்கும் வணக்கம். நான் Abishek. முன்னூற்றி பதினெட்டு. இன்று நாலாம் நாளில் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என படித்திருந்த ராமரின் முகம் அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்கிறார் கம்பர். இப்பணி தலைமேல் கொண்டேன், மின்னொளி காணம் இன்றே போகின்றேன், விடையும் கொண்டேன் என்று மரவுரி தரித்து புறப்பட்டான் ராமன். குலைக்கின்ற கவரியின்றி கொற்ற வெங்குடையும் இன்றி இழைக்கின்ற விதிமுன் செல்ல தர்மம் பின் இறங்கி ஏக நடந்தான் ராமன் கோசலையிடம். ராமன் காடு செல்கிறான் என கேட்டதும் அயோத்தியே அழுதது. கோபப்பட்ட இலக்குவனிடம் ராமன் சொல்கிறான், நதியின் பிழையன்று நறும்புனல் இன்மை, இது விதியின் பிழை, நீ எதற்கு வெகுண்டது என்றான். கைகேயி சொன்னதை கேட்ட சுமித்திரை இலக்குவனை அழைத்தாள். இலக்குவா, நீ அண்ணனோடு காட்டுக்கு போ, தம்பி எனும் படி அல்ல. அரியாரின் ஏவல் செய்தி மன்னும் நகருக்கே, நீ வாழ்ந்தி வாழ்ந்திடில் வா, அன்றேல் முன்னம் முடி என்றவள் வார்விழி சோர நின்றாள். ராமர் காடு செல்ல புறப்பட்ட போது அயோத்தியின் அட்டிலும் இழந்தன புகை, அகிர்புகை நெற்றிலும் இழந்தன, நிறைந்த பால் கிளி வட்டிலும் இழந்தன என்கிறார் கம்பர். ராமர் சீதையிடம் வந்த வந்தார். காடு சுடும், நீ இங்கேயே இரு என்றார். அதற்கு சீதை, ஐயனே, உமது பிரிவிலும் சுடுமோ பெருங்காடு என்றாள். நீங்கள் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்றாள். என்னை கைப்பிடித்த போது உன்னை பிரியேன் என்றீர்களே என மரவுரி தரித்து புறப்பட்டாள் சீதை. இவர்கள் செல்லும் காட்சியை இப்படி வர்ணிக்கிறார் கம்பர். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் என்கிறார் கம்பர். காட்டை சிறிதளவு கடக்கவே கங்கை குறுக்கே நடந்ததே, படகோட்டி குகன் அறிந்து வந்தானே, பண்புடன் தேன்மீன் தந்தானே, ஐயனை வணங்கி மேலும் சொன்னானே, இங்கே தேனுள தினையுள விளையாட கானுள புனல் ஆட கங்கையும் உளதென்றான். அன்புடன் ஏற்றார் அண்ணல் ராமனே. ராமரும் ஆறு தாண்டி காடு செல்ல இனியவரும் ஓடத்தில் கொண்டு விட்டான்.
காடில் அழகுகளை பார்த்து பார்த்து காலாற நடந்தார்கள் மூவருமே. எதிர் வந்தார் அன்புமிக்க பரத்துவாசர். இருவரும் மாறி மாறி வணங்கினாரே. உன் துன்பம் விதிசெய் தீமை என்றார். இக்கங்கை திரிவேணி சங்கம் என்றார். இங்கேயே தங்கிடுக என்றார். மேலும் என் விருந்தை அவசியம் ஏற்க என்றார். பின்னர் வருகிறோம் என்று சொல்லி சித்திரக்கூட மலை நோக்கி சென்றார்கள். ராமர் கால் பட்டவுடன் அந்த பாலை சோலையாய் பூந்தோட்டமாய் மாறிவிட்டது.
இவ்வாறு ராமன் தந்தை சொல்லே மந்திரம் என்று உடனே காடு சென்றான்.
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். நன்றி, வணக்கம்.